Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சாசிஷ் மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்.
ஜப்பான் பிரதமர் சுவிட்சர்லாந்திற்கு விஜயம். ஜப்பான் பிரதமர் புமியோ கிசிடா சுவிட்சர்லாந்திற்கு விஜயம் செய்ய உள்ளார். எதிர்வரும் 15 மற்றும் 16ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ள உக்ரைன் சமாதான மாநாட்டில் பங்கேற்பதற்காக அவர் இவ்வாறு சுவிட்சர்லாந்து விஜயம் செய்ய உள்ளார். சுவிட்சர்லாந்தின் நிட்வால்டனில் இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. சுவிஸ் வெளிவிவகார அமைச்சின் தகவல் பிரிவு பிரதானி நிகலோஸ் பிடாயே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். உலகின் பல்வேறு நாடுகளையும் சேர்ந்த 160 பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்குமாறு உக்ரைன் சுவிட்சர்லாந்திடம் கோரியுள்ளது. இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டவர்களில் 80 பிரதிநிதிகள் சுவிட்சர்லாந்து விஜயத்தை உறுதி செய்துள்ளனர். ஜெனீவாவில் வெளிநாட்டவர்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமை. சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை என்பது நீண்ட காலமாகவே ஒரு முக்கிய பேசுபொருளாக காணப்பட்டு வருகிறது. வெளிநாட்டவர்களுக்கு வாக்குரிமை அளிக்கலாமா என்னும் கேள்விக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் சுவிஸ் மக்கள் ஒவ்வொரு விதமாக பதிலளித்து வருகிறார்கள். அதுவும் அவர்களுடைய முடிவு மாகாணத்துக்கு மாகாணம் வித்தியாசமாகவே காணப்படுவதை கவனிக்க முடிகிறது. இந்நிலையில் வெளிநாட்டவர்களுக்கு வாக்குரிமை, வெளிநாட்டவர்கள் தேர்தலில் போட்டியிடுதல் போன்ற பல்வேறு விடயங்களை முடிவு செய்ய சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா மாகாணத்தில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. வாக்கெடுப்பில் சுவிஸ் மக்கள் மீண்டும் வெளிநாட்டவர்களுக்கு நோ சொல்லியிருக்கிறார்கள். வாக்காளர்களில் 61% பேர் வெளிநாட்டவர்களுக்கு வாக்குரிமை அளிப்பதற்கு எதிராக வாக்களித்துள்ளார்கள். சுவிஸ் மக்களைப் பொறுத்தவரை தங்கள் சமுதாயத்தில், அதாவது வெளிநாட்டவர்களுடன் தாங்கள் பகிர்ந்து கொள்ளும் சுவிஸ் சமுதாயத்தில் தங்கள் நாடு எப்படி நிர்வகிக்கப்பட வேண்டும் என்பது குறித்து வெளிநாட்டவர்கள் கருத்துக்கள் தெரிவிப்பது குறித்து சுவிஸ் நாட்டவர்கள் பயப்படுகிறார்கள். தங்கள் நாட்டை குறித்து முடிவுகள் எடுக்கும் விடயங்களில் வெளிநாட்டவர்களும் பங்கு வகித்து விடுவார்களோ என சுவிஸ் நாட்டவர்களுக்கு பயம் இருக்கும் வரை எந்த மாற்றமும் நிகழப்போவதில்லை என ஊடகவியலாளரான கிளேர் ஓதியா என்பவர் ஏற்கனவே தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
சுவிஸ் கண்டோன் ஒன்றில் செல்வந்தர்களுக்கு வரி குறைப்பு. சுவிட்சர்லாந்தின் டெசினோ கண்டோனில் செல்வந்தர்களின் வரியை குறைக்கும் திட்டத்திற்கு மக்கள் ஆதரவளித்துள்ளனர். செல்வந்தர்கள் மீது அறவீடு செய்யப்படும் வரியை குறைப்பது தொடர்பிலான சட்டத்திற்கு கண்டோன் மக்கள் ஆதரவினை வெளிப்படுத்தியுள்ளனர். அண்மையில் நடைபெற்ற பொது வாக்கெடுப்பின் போது இவ்வாறு மக்கள் வரியை குறைப்பது குறித்த யோசனைக்கு தங்களது ஆதரவினை வெளிப்படுத்தியுள்ளனர். செல்வந்தர்களின் வரிகளை குறைப்பது குறித்த யோசனைக்கு 49.32% மக்கள் ஆதரவினை வெளிப்படுத்தியுள்ளனர். செல்வந்தர்களிடம் அறவீடு செய்யப்படும் 15% வரி 12% குறைக்கப்பட உள்ளது. வரி விதிப்பு மூலம் செல்வந்தர்களுக்கு சுமத்தப்படும் அழுத்தங்களை குறைக்கும் நோக்கில் இந்த புதிய வரி அறவீட்டு முறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை செல்வந்தர்களுக்கு சலுகை வழங்கும் அரசாங்கம் சமூக நலன்புரி திட்டங்களை குறைத்துக் கொண்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் வதையா இறப்புகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தின் அண்மை காலமாக சுய விருப்பின் அடிப்படையில் வதையா இறப்புகள் அதிகரித்துள்ளன. 1982ஆம் ஆண்டு முதல் தடவையாக சுவிட்சர்லாந்தில் சுய விருப்பின் அடிப்படையில் ஒருவர் வதையா இறப்பினை ஏற்றுக்கொண்டார். வதையா இறப்பு என்பது சுய விருப்பின் அடிப்படையில் மருத்துவ உதவியுடன் தனது வாழ்வை முடித்துக் கொள்ளும் நடவடிக்கையாகும். குறிப்பாக குணப்படுத்த முடியாத நோய்களினால் நாள்தோறும் அவதியும் நோயாளிகள் இவ்வாறு சுய விருப்பின் அடிப்படையில் வதையா இறப்பினை தெரிவு செய்கின்றனர். உலகின் பல்வேறு நாடுகளிலும் இந்த வதையா இறப்பு நடைமுறையில் இல்லை. சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட சில நாடுகளில் சுயவிருப்பின் அடிப்படையில் மருத்துவ உதவியுடன் ஒருவர் தனது உயிரை மாய்த்துக் கொள்ள அனுமதிக்கப்படுகின்றது. ஜப்பான் போன்ற நாடுகளில் இருந்து தங்களது உயிரை மாய்த்துக் கொள்ளும் நோக்கிலேயே நோயாளிகள் சுவிட்சர்லாந்து நோக்கி வருகின்றனர். அந்த வகையில் கடந்த 2022ஆம் ஆண்டில் 1594 பேர் இவ்வாறு சுய விருப்பின் அடிப்படையில் மருத்துவ உதவியுடன் தங்களது உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளனர். மருத்துவ உதவியுடன் வதையா இறப்பிற்கு தங்களை பதிவு செய்து கொண்டவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. அழகிய சுவிஸ் மலைகளில் ஒரு அருவருக்கத்தக்க பிரச்சினை. சுவிட்சர்லாந்தின் அழகிய மலைகளில் மலையேற்றத்துக்குச் செல்வோர் அருவருப்பான ஒரு சவாலை எதிர்கொள்ளும் நிலை தற்போது அதிகமாகி வருகிறது. ஒரு காலத்தில் அழகானவையாக காணப்பட்ட சுவிட்சர்லாந்தின் மலைப்பாதைகளில் சமீப காலமாக ஒரு பிரச்சினை அதிகரித்துள்ளது. அதாவது ஆங்காங்கே இயற்கை உபாதைகளை மனிதர்கள் கழிப்பதால் நடந்து செல்வோர் மூக்கை மூடிக்கொண்டு செல்லும் ஒரு நிலை காணப்படுகிறது. இந்த பிரச்சினையை சமாளிக்க சுவிட்சர்லாந்தின் இரண்டு பெரிய அமைப்புகள் கைகோர்க்க வேண்டியதாகியுள்ளது. த ஸ்விஸ் ஆல்பைன் கிளப் மற்றும் the Swiss hiking trail association என்னும் அந்த அமைப்புகள் மனித கழிவுகள் மண்ணோடு மண்ணாக மக்கிப்போக 5 ஆண்டுகள் ஆவதுடன் அவை உள்ளூர் சுற்றுச்சூழல் மண்டலத்தின் மீதும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கின்றன.
ஆகவே மலைகளுக்குச் செல்வோர் இயற்கை உபாதைகளை கழிக்க நேர்ந்தால் என்ன செய்வது என்பதை விளக்க 3 வீடியோக்களை வெளியிட்டுள்ளன அந்த அமைப்புகள். இயற்கை உபாதைகளை கழிப்போர் ஒரு பெரிய கல்லை பயன்படுத்தி ஒரு பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்தை கழிப்பறை போல பயன்படுத்திவிட்டு மண்ணை போட்டு அந்த பள்ளத்தை மூடிவிட வேண்டும் என்கின்றன அந்த அமைப்புகள். அத்துடன் டாய்லெட் டிஷ்யூவை பயன்படுத்தினால் அதை எரிக்கக்கூடாது என்றும், அப்படி அவற்றை எரித்தால் காட்டுத்தீ ஏற்படும் அபாயம் ஏற்படலாம் என்றும் அந்த அமைப்பினர் அந்த வீடியோக்களில் தெரிவித்துள்ளார்கள். இடியுடன் கூடிய மழை கண்டோன் துர்காவில் பெருக்கெடுத்த ஏரி. கண்டோன் துர்காவ் பெர்லிங்கனில் ஞாயிற்றுக்கிழமை இடியுடன் கூடிய மழைக்கு பிறகு 2 நீரோடைகள் பெருக்கெடுத்து கிராமத்தின் சில பகுதிகளை வெள்ளத்தில் மூழ்கடித்து பிரதான சாலை வெள்ளத்தால் மூழ்கியிருந்தது. வெள்ளத்தில் மூழ்கிய பல பாதாள அறைகளை தீயணைப்புப் படையினர் வெளியேற்றினர். ஞாயிற்றுக்கிழமை பெய்த கனமழையால் கான்ஸ்டன்ஸ் ஏரியில் அதிக வெள்ள அபாயம் ஏற்பட்டது. இதனால் பெர்லிங்கனில் சாலைகள் மூடப்பட்டன. கான்ஸ்டன்ஸ் ஏரி உயர் ஆபத்து மட்டத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏரிக்கரை பகுதிகள், கார் நிறுத்துமிடங்கள் மற்றும் தோட்ட உணவகங்கள் நிலைமை மிகவும் சிக்கலாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைன் அமைதி மாநாட்டில் 90 நாடுகள். சுவிட்சர்லாந்து தெரிவிப்பு. ஜூன் 15 முதல் 16 வரை தேதிகளில் சுவிட்சர்லாந்து நடத்தும் உக்ரைன் அமைதி மாநாட்டில் 90 நாடுகளும் அமைப்புகளும் பங்கேற்க உள்ளன என்று திங்களன்று பெர்னில் நடந்த செய்தியாளர் கூட்டத்தில் அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். ஜூன் 15 மற்றும் 16 தேதிகளில் சர்வதேச சட்டத்தின் அடிப்படையில் உக்ரைனில் நீடித்த அமைதியை அடைவதற்கான வழிகளைப் பற்றி விவாதிப்பதற்காக நிக்வால்டனில் உள்ள லூசர்ன் ஏரிக்கு அருகில் உள்ள பெர்ஜன்ஸ்டாக் ரிசார்ட்டில் பிரதிநிதிகள் சந்திப்பார்கள். இந்த மாநாடு நிலையான அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு அடித்தளம் அமைக்கும் நோக்கம் கொண்டது. இதில் ரஷ்யாவும் பிற்காலத்தில் பங்கேற்கும் என்று சுவிஸ் அதிகாரிகள் கூறுகின்றனர். உக்ரைனின் நிலைமை மட்டுமல்ல, போர் கைதிகளின் நிலைமை, அணுசக்தி அச்சுறுத்தல்கள் மற்றும் உணவு பாதுகாப்பு உள்ளிட்ட உலகெங்கிலும் ஆழமான விவாதங்கள் நடத்தப்படும் என்று வெளியுறவு அமைச்சர் இக்னாசியோ காசிஸ் திங்களன்று செய்தியாளர்களிடம் கூறினார். இதுவரை கிட்டத்தட்ட 90 நாடுகள் மற்றும் ஒரு சில நிறுவனங்கள் மாநாட்டிற்கு பதிவு செய்துள்ளன. பங்கேற்கும் மாநிலங்களில் பாதி ஐரோப்பாவை சேர்ந்தவர்கள், மீதமுள்ளவர்கள் உலகின் பிற பகுதிகளைச் சேர்ந்தவர்கள். பங்கேற்கும் மாநிலங்களில் பாதி மாநில தலைவர்களால் உயர் மட்டத்தில் பிரதிநிதித்துவப்படுத்தப்படும். மற்ற பாதி அமைச்சர்களால் பிரதிநிதித்துவப்படுத்தப்படும் என்று சுவிஸ் ஜனாதிபதி வயோலா அம்ஹெத் கூறினார். யார் கலந்து கொள்வார்கள் என்பதை பெடரல் கவுன்சில் வெள்ளிக்கிழமை மாலை அறிவிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரிபோர்க் நகரத்தில் ஒரு மணி நேர இலவச வாகன நிறுத்தத்திற்கு அனுமதி. சுவிட்சர்லாந்தின் பிரிபோர்க் நகரத்தில் முதல் ஒரு மணி நேரம் வாகன நிறுத்துமிட கட்டணத்தை இலவசமாக்கும் நகராட்சியின் முயற்சிக்கு வாக்காளர்கள் ஒப்புதல் அளித்துள்ளனர். இந்த யோசனையை தொழில்முறை சங்கங்கள் மற்றும் பரந்த வலதுசாரி கூட்டணியின் ஆதரவுடன் ஆர்டிஸ்ட் கட்சி முன்வைத்திருந்தது. இது தொடர்பாக இடம்பெற்ற வாக்கெடுப்பில் இந்த யோசனைக்கு ஆதரவாக 57.7% வாக்குகள் அளிக்கப்பட்டன. இடதுசாரி பெரும்பான்மை உள்ள இந்த நகராட்சியில் இந்த முடிவு ஆச்சரியத்தை அளித்துள்ளது. அடுத்த 2 ஆண்டுகளுக்குள் இதற்கேற்ற விதிமுறைகளை உருவாக்க முயற்சிப்போம் என்று ஃப்ரைபோர்க் மேயர் தியரி ஸ்டியர்ட் தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் பெய்த கனமழையால் வெள்ளப்பெருக்கு. ஜெனீவாவில் நேற்று மதியம் பெய்த கனமழை மற்றும் ஆலங்கட்டி மழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. கண்டோனின் தெற்கே பிளான்லெசோபீட்ஸ், பார்டோனெக்ஸ் மற்றும் லான்சி ஆகிய பகுதிகளில் மிக மோசமாக பாதிக்கப்பட்டன. வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியதோடு சாலைகள் மூடப்பட்டன. பிரைஸ் நதி பல பகுதிகளில் அதன் கரைகளை உடைத்தது. 3600 அழைப்புகளுடன் கிட்டத்தட்ட 400 சம்பவங்களுக்கு அவசர சேவைகள் அழைக்கப்பட்டன. அழைப்புகள் இருந்தபோதிலும் சம்பவங்களில் யாருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. மேலும் குறித்த சீரற்ற காலநிலை காரணமாக அண்டை நாடான பிரான்சின் பகுதிகளும் பாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள். மிக்க நன்றி.